வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வாரத்தை பொறுத்தவரை வெள்ளியின் விலையில் பெரிய மாற்றம் இல்லாமல் இருந்தாலும் தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவு அதிரடியான ஏற்றங்களை பெற்று சவரன் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேலே உயர்ந்து காணப்படுகிறது. இது வரவிருக்கும் வாரத்தில் தொடர்ச்சியான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஏனென்றால் போன வாரம் தங்கத்தின் விலை சரிந்ததன் காரணமாக இந்த வாரத்தின் வாரம் முழுவதுமே அதிரடியான ஏற்றங்களே காணப்பட்டது. இதை பற்றியெல்லாம் முழுமையாக தெரிந்து கொள்ள ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் நூற்றி ஒரு ரூபாயாக இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே நூற்றி ஒரு ரூபாயாக நீடிக்கிறது. எட்டு கிராம் எட்நூத்தி எட்டு ரூபாயாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே எட்நூத்தி எட்டு ரூபாயாக நீடிக்கிறது. இதில் மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் நமக்கு ஆயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஏழாயிரம் ரூபாய் வரை வரவிருக்கும் வாரத்தில் வெள்ளியின் விலை சரிய வாய்ப்புகள் உள்ளது. இதே வேளையில் இருபத்தி நாலு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காகவே நீடிக்கிறது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். இருபத்தி நான்கு கேரட்டின் எட்டு கிராமின் விலை அறுபத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே அறுபத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டு ரூபாயாக காணப்படுகிறது. இதில் மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்திலிருந்து அதிகபட்சம் நமக்கு நான்காயிரத்தி எட்நூறு வரை சரிய வாய்ப்புகள் உள்ளது. இதே வேளையில் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலை ஒரு கிராம் ஏழாயிரத்தி முந்நூறு ரூபாயாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இன்றும் அது ஏழாயிரத்து முந்நூறு ரூபாயாக நீடிக்கிறது. எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி நானூறாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக ஐம்பத்தி எட்டாயிரத்து நானூறு ரூபாயாகவே நீடிக்கிறது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக நான்காயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் வரை சவரனுக்கு வரவிருக்கும் வாரத்தில் நமக்கு இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலை சரிய வாய்ப்புகள் உள்ளது. ஏனென்றால் ஐம்பத்தி எட்டாயிரத்தி நானூறு என்பது அதிகப்படியான விலை. இதனால் முதலீட்டாளர்களும் சரி சாமானிய மக்களும் இப்பொழுது தங்கத்தில் முதலீடு செய்வதை தவிர்த்து வருகின்றனர். இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளையும் சூழலையும் இது உருவாக்கியுள்ளது. இந்த காரணங்கள் மட்டுமல்லாமல் மேலும் சில காரணங்களும் உள்ளது. அந்த காரணங்களை பற்றி நாம் இப்பொழுது விரிவாக பார்ப்போம். அமெரிக்க பங்குச்சந்தை மீண்டும் நமக்கு நாற்பத்தி நான்காயிரம் புள்ளிகளை கடந்து காணப்படுகிறது. அமெரிக்க பங்குச்சந்தை அதிரடியாக ஏற்றத்தை காணும் காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் வரவிருக்கும் வாரத்தில் சிறப்பாக உருவாகியுள்ளது. அதே போல் பங்குச்சந்தை மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகளும் பிரகாசமாகவே உள்ளது. இதனால் நாம் தொடர்ச்சியான சரிவுகளை தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் வரவிருக்கும் வாரத்தில் நாம் எதிர்பார்க்கலாம். அமெரிக்க பங்குச்சந்தை மட்டும் இல்லாமல் இந்திய பங்குச்சந்தை மீண்டும் எழுச்சி பெற்று நமக்கு எழுபத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது புள்ளிகளை தொட்டு காணப்படுகிறது. இது மேலும் வரவிருக்கும் வாரத்திலும் நமக்கு தொடர்ச்சியாக உயர வாய்ப்புகள் இருப்பதால் இந்திய அமெரிக்க பங்குச்சந்தைகளை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மிக மோசமான சரிவுகளை தொடர்ச்சியாக சந்திக்க வாய்ப்புகள் சிறப்பாக அமைந்துள்ளது.